உங்கள் கிச்சனில் இந்த ஜாமான்கள்லாம் இருந்தால் சீக்கிரமாக மாற்றிடுங்க. முதலாவது ஸ்க்ராச்சஸ் விழுந்த நான்ஸ்டிக் பாத்திரங்கள். ஸ்க்ராட்சான நான்ஸ்டிக் பாத்திரங்கள் யூஸ் பண்ணும்போது அதிலிருந்து PFA, அதாவது பெர்ஃப்ளூரோ ஆக்டனாயிக் ஆசிட் ரிலீஸ் ஆகும். இது நம்ம உணவில் கலந்து உடம்புக்குள்ளே போகும்போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். கொலஸ்ட்ரால் லெவல்ஸை இன்க்ரீஸ் பண்ணும், கேன்சர் ரிஸ்க்கும் அதிகமாகும். அதனால் இதுக்கு பதிலாக சமைக்கிறதுக்கு இரும்புனாலான பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைனா செராமிக் பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது பிளாஸ்டிக் ஜாமான்களை சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த பிளாஸ்டிக் ஜாமான்கள் சமைக்கும்போது ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுனால நாளடைவில் இது டீக்ரேட் ஆகும். இது டீக்ரேட் ஆகும்போது பிஸ்ஃபீனால் ஏ, அதாவது பிபிஏங்கிற கெமிக்கல் ரிலீஸ் ஆகும். இந்த கெமிக்கல் அலர்ஜியை உண்டாக்கலாம், கரு உருவாகிறதையும் பாதிக்கலாம். அதனால் பிளாஸ்டிக் பதிலாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லாட்டி மரத்தினாலான பொருட்களை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது காய்கறிகளை கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு. இந்த பிளாஸ்டிக் கட்டிங் போர்ட்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நாளடைவில் டீக்ரேட் ஆகும். அப்போது நிறைய மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை ரிலீஸ் பண்ணும். அது உணவு மூலமாக உடம்புக்குள்ளே போகும். இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இன்ஃப்ளமேஷனை உண்டாக்கி எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். அதனால் பிளாஸ்டிக் பதிலாக மரத்தினாலான கட்டிங் போர்டு யூஸ் பண்ணலாம்.